வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஈழ மண்ணில் புத்தர் சிலையை நிறுவி அடாவடி, ஆதிக்க போக்கில் பிக்குகள், தொல் திருமாவளவன் கண்டனம். ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் பயனர்களுக்கு எச்சரிக்கை. உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம். கொலையாளிகளிடமிருந்து தப்பிக்க போராடிய இளம் குடும்பஸ்தர், போலீசார் தீவிர விசாரணை. கனமழையுடன் கூடிய காற்று யாழ்ப்பாணத்தில் பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்து நான்கு பேர் பாதிப்பு. பாடசாலையில் மாணவியை தவறான முறைக்குட்படுத்திய ஆசிரியருக்கு விளக்கமறியல். திருகோணமலையில் திடீரென்று வைக்கப்பட்ட புத்தர் சிலை உண்மையான காரணம் வெளியானது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஈழ மண்ணில் திருகோணமலை பகுதியில் நவம்பர் பதினாறாம் தேதி புத்தர் சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவிய அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிப்பதாக அந்த கட்சியின் நிறுவனர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஈழமண்ணில் திருகோணமலை பகுதியில் நவம்பர் பதினாறாம் தேதி புத்தர் சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவியுள்ளனர். அந்த பகுதியைச் சேர்ந்த தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு போலீசார் அதை அப்புறப்படுத்தியுள்ளனர். ஆனால் இலங்கை நாடாளுமன்றத்தில் சிங்கள பௌத்த பேரினவாதிகள் புத்தர் சிலையை அப்புறப்படுத்திய நடவடிக்கையை கண்டித்துள்ளதோடு உடனே அதை அங்கே நிறுவிவிட வேண்டும் என்றும் கொக்கரித்துள்ளனர். இதையடுத்து மீண்டும் அதே சிலையை அதே இடத்தில் நிறுவியுள்ளனர். இடதுசாரி பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர்களாக காட்டிக்கொள்ளும் ஜேவிபி அரசாங்கம் வழக்கமான சிங்கள பேரினவாத அரசுதான் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் செயல்பட்டுள்ளது. இந்த அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. தமிழர்களின் தாயகமான ஈழமண்ணில் கலாச்சார படையெடுப்பை நடத்தும் ஒரு வடிவமாக ஆங்காங்கே கௌதம புத்தர் சிலைகளை நிறுவும் நடவடிக்கையில் சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ் மண்ணை சிங்களமயப்படுத்துவதையும் பௌத்தமயப்படுத்துவதையும் ஒரு செயல் திட்டமாக வரையறுத்து தொடர்ந்து செயற்பட்டு வருவதாக குற்றச்சாட்டொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு இதுவரை சுமார் ஆறாயிரத்து எழுநூறு சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளன. இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு இதை தெரிவித்துள்ளது. ஃபேஸ்புக் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்கள் மூலம் சுமார் அறுநூறு அவமதிப்பு, அச்சுறுத்தல் மற்றும் நிதி மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதற்கேற்ப பெண்கள், இளைஞர்கள், குழந்தைகள் சைபர் குற்றங்களால் அதிகம் பாதிக்கப்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் மூன்று விமானங்கள் மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்துக்கு திருப்பி விடப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. கட்டுநாயக்க பகுதியில் இன்று காலை நிலவிய கடுமையான பனிமூட்டம் காரணமாக குறித்த விமானங்கள் பாதுகாப்புடன் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. மும்பை, ரியாத் மற்றும் குவாங்சோவில் இருந்து வருகை தந்த மூன்று விமானங்களே இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிலவிய கடுமையான பனிமூட்டம் பார்வைத்திறனை குறைத்ததால் இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக தரையிறங்குவதை தற்காலிகமாக தடை செய்ய நேரிட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விமானம் தரையிறங்குவதற்கு பாதிப்பாக இருந்த பனிமூட்டமான நிலைமை நீங்கி தற்பொழுது சீரான வானிலை தென்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டை அண்மித்து காணப்பட்ட குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நாட்டை விட்டு விலகிச் செல்வதால் நாட்டின் வானிலையில் அதன் தாக்கம் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இருப்பினும் எதிர்வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதற்கேற்ப குறித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கடற்பிராந்தியத்தை அண்மித்து பயணிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் இடையிடையே மழை பெய்யும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு முதல் காங்கேசந்துறை, புத்தளம், கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கரணவாய் கூடாவளவு பகுதியில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் இருபத்தி ஒன்பது வயதுடைய ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்றும் அவர் பிரான்ஸ் நாட்டில் இருந்து இலங்கைக்கு வந்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நேற்றிரவு பன்னிரண்டு மணியளவில் தொலைபேசி அழைப்பு வந்ததுக்கு அமைய குறித்த இளம் குடும்பஸ்தர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரை பின்தொடர்ந்து சென்ற கொலையாளிகள் இளம் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களிடமிருந்து தப்பிக்க இளம் குடும்பஸ்தர் போராடிய தடயங்கள் உள்ளதாகவும் ஒரு குற்றவாளியின் டி ஷர்ட்டின் ஒரு பகுதி கொல்லப்பட்டவரின் கையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தர் மோட்டார் சைக்கிளில் செல்லும் காட்சியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் இரண்டு சந்தேக நபர்கள் செல்லும் காட்சியும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளன. வெளியே சென்ற மகனை காணவில்லை என்று தாயும் தந்தையும் தேடிச் சென்ற போது வீதியில் அவர் இரத்த வெள்ளத்தில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பெற்றோர்களால் பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்ற போதும் அவர் உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். கொலைக்கான காரணம் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. உயிரிழந்தவரின் சடலம் தற்பொழுது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை நெல்லியடி குற்றத்தடுப்பு போலீசார், யாழ் விசேட குற்றத்தடுப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அச்ச நிலையினை தோற்றுவித்துள்ளது. கனமழையுடன் கூடிய காற்றின் காரணமாக யாழ்ப்பாணத்தில் பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். அந்த வகையில் வேலணை பிரதேச செயலர் பிரிவில் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதிமூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு நான்கு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்மர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எண்மரும், ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தேழு பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்மரும் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை பன்னிரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து ஐநூற்று பதினெட்டு ரூபாவாக பதிவானது. இருபத்தி நான்கு கரட் தங்கப்பவுன் நாற்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாவாக பதிவாகியுள்ள அதே நிலையில் அதனுடைய பெறுமதி மூன்று லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் நாற்பதாயிரத்து ஐநூற்றி நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளதோடு இருபத்தி இரண்டு கரட் தங்கப்பவுன் மூன்று லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மொரட்டுவை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவியொருவரை பாலியல் பலாத்காரம் செய்தார் என்று கூறப்படும் ஆசிரியரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மொரட்டுவை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பதினான்கு வயதுடைய மாணவியை இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளார். மேற்படி மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரும் அதை மூடி மறைக்க முயற்சித்த அதிபரும் மொரட்டுவை போலீசாரால் திங்கட்கிழமை மாலை கைதாகினர். பதுரலிய மற்றும் பிலியந்தலை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு மற்றும் ஐம்பத்தொன்பது வயதுடையவர்களே கைது செய்யப்பட்டனர். இருவரும் மொரட்டுவை நீதவான் நீதிமன்றில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அதிபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதோடு ஆசிரியர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கடற்கரையோரத்தில் சட்டவிரோதமான முறையில் கட்டப்பட்ட கட்டுமானங்களை நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்க முற்பட்ட போது பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் வேண்டுமென்று செயற்பட்ட முயற்சியே புத்தர் சிலை திடீரென்று வைக்கப்பட்ட நடவடிக்கை என கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பில் கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மத பிரச்சினை அல்ல, கடலோர விதிமுறைகளை நீண்ட காலம் மீறியதால் ஏற்பட்ட நிலைமை. அந்த இடம் கடலோர ஒதுக்கீட்டில் கட்டப்பட்ட பல நிரந்தர மற்றும் தற்காலிக குடிசைகள் முகப்புகளை கொண்ட பெரிய அளவிலான வணிக நடவடிக்கையாக மாற்றப்பட்டுள்ளது. விரிவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் அங்கீகரிக்கப்பட்ட அளவு, நோக்கம் மற்றும் கால வரம்பை விட மிக அதிகமாக இருந்தன. கடலுக்கு அருகாமையில் கடலோர காப்பகத்தில் சட்டவிரோதமாக இது கட்டப்பட்டுள்ளது. இதை அகற்ற நடவடிக்கையை தடுக்கவும் சட்டவிரோத வணிக நடவடிக்கையிலிருந்து பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் முயற்சியாக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எமது நடவடிக்கைகள் கண்டிப்பாக சட்ட தேவைகள் மற்றும் நீதிமன்ற உத்தரவுகளை அடிப்படையாக கொண்டவை. எந்தவொரு அரசியல் அல்லது மத கருத்தால் பாதிக்கப்படவில்லை என்றும் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.